வணக்கம் மக்களே, உங்கள் கோமதி பேசுகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கோதுமை தோசை சுடுறதுக்கு உப்பு போடணும். உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அப்புறம் மஞ்சள்தூள் போடணும். அப்புறம் மிளகாத்தூள் போடணும். காரத்துக்கு ஏற்ற மாரி போடணும் மிளகாத்தூள். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போடணும். அப்புறம் வெங்காயம் போடணும். அதில் வெங்காயம் போட்டு நல்லா கரைச்சிட்டு மாவு போடணும். கோதுமை மாவு ஹெல்த்தியான ஃபுட்டு, பாரம்பரிய உணவில் வரும் இது. நம்ம தண்ணி எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ எண்ணெய் அளவு தண்ணி ஊற்றிட்டு கரைச்சிக்கணும். சிம்பிளாகவும் வே சிம்பிளாகிட வேலை, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது ரெண்டு பேருக்கு சாப்பிட்ற மாரி அளவு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது ஈஸியான மெத்தடு. குழந்தைங்க சாயங்காலம் வந்தால் சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான ஃபுட்டு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தோசை மாவு பதத்தில் கரைச்சிக்கணும். எண்ணெய் லேசாக தடவிட்டு சீ கொஞ்சம் சிம்மில் வச்சு எல்லா இடம் பரவுற மாதிரி எண்ணெய் தடவிடணும். இப்போது மாவு எடுத்து சுற்றி ஊற்றிட்டு நம்மளுக்கு இன்னும் நைஸாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கணும். இப்போ எண்ணெய் சுற்றி ஊற்றணும். அந்த காலத்து ஃபுட்டு இது. இந்த காலத்தில் தோசை இட்லி சாப்பிட்டு உடம்பெல்லாம் பாழ் பண்ணிக்கிறாங்க. இது சாப்பிட்டா ஹெல்த்தி, உடம்புக்கு ஹெல்த்தியும் உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, இது கோதுமை தோசைக்கு எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகும். கேஸ் ட்ரபிள் எது இருந்தாலும் இதுவாகிடும். ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இதுவும். எண்ணெயில் பூண்டு போட்டு நல்லா செவுக்குட்டுன்னு சொல்லிட்டு பருப்பொடியில் கலந்துக்கணும். இது உடம்புக்கு நல்லது. தோசைக்கு இந்த பருப்பொடி சூப்பராக இருக்கும், உடம்புக்கு நல்லது. பருப்பொடி வச்சுருக்கேன். அதில் இல்லை நம்ம காரம் கம்மியானா லைட்டாக கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கணும். பருப்பொடியில் மிளகாத்தூள் நம்மளுக்கு தேவைன்னா மிளகாத்தூள் போடலாம், கம்மியாக இருந்தால். இல்லைன்னா வெறும் பருப்பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டு போட்டு நம்மளுக்கு காரம் தேவைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் சால்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் வேணும்னா. இந்த பூண்டு இதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடணும். இந்த தோசை சாப்பிட்டு பாருங்கள். ஹெல்த்தியான ஃபுட்டு, கொஞ்சம் நிமிஷ நேரத்தில் செஞ்சிடலாம். ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Komathi Tips follow பண்ணுங்கள்.